மோடியுடைய கடுமையான விமர்சனங்களுக்கு mamata banerjee கிட்ட இருந்து பதிலடி கிடைச்சிருக்கு. அதுவும் தீவிரமான சவாலோட. பாஜக மீது ஊழல், வன்முறை, பயங்கரவாத நிலைப்பாடுன்னு எல்லாத்துக்குமே நேரடியா கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க மம்தா. துணிச்சல் இருந்தா நாளைக்கே தேர்தல் நடத்துங்கன்னு மோதலான பேச்சையுமே விட்டுருக்காங்க. பஹல்காம் தாக்குதல் ஆரம்பிச்சு ஆபரேஷன் சிந்தூர், முர்ஷிதாபாத் கலவரம்னு எல்லாத்துலயுமே மம்தா பானர்ஜிக்கும் மோடிக்கும் நேரடியான மோதல் நடக்குது. இந்த பரபரப்பான அரசியல் மேடையில என்ன நடக்குது, யாரு உண்மையை பேசுறாங்க, யாருடைய வாதம் நியாயமானது அப்படின்னு சூடேறக்கூடிய மேற்கு வங்க அரசியலுடைய சூழலை பத்தி விரிவான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேற்கு வங்க முதல்வரா இருக்கக்கூடிய mamata banerjee வியாழக்கிழமை பிரதமர் மோடி பேசியிருந்த திரிணாமுல் காங்கிரஸ் அரசை நிர்மம், அதாவது கொடூரம் அப்படின்னு குறை கூறியிருக்கிற கூடிய விஷயத்துக்கு வன்முறை, ஊழல் மற்றும் சட்டமீறல் அப்படின்ற காரணமா மாநிலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விமர்சனத்துக்கு கடுமையாவே பதில் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறமா மத்திய அரசுடைய பயங்கரவாத எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்கு ஆதரவா எல்லா கட்சிகள் குழுவுமே உலக நாடுகளுக்கு சென்று பேசக்கூடிய இந்த நேரத்துல மோடியுடைய வங்காளத்தை பத்தின விமர்சனம் அப்படின்றது மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு மம்தா தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த பன்னாட்டு குழுவுல டிஎம்சி, அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்திருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜியுமே இருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவுடைய ராணுவ நடவடிக்கையான ஆபரேஷன் சிந்தூர் பத்தி அரசியல் செஞ்சுட்டதா மோடியையும் பாஜகவையும் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய mamata banerjee பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா நிஜமான பயங்கரவாதிகள் ஏன் இன்னும் கைது செய்யப்படல அப்படின்ற கேள்வியுமே எழுப்பியிருக்கிறாங்க. ஆபரேஷன் சிந்தூரை பற்றி பேச விரும்பல, ஆனா ஒவ்வொரு பெண்மணிக்குமே மரியாதை கிடைக்கணும், உங்களுடைய மனசுல உண்மையா இருந்தா தாக்குதலுக்கு அப்புறமா குற்றவாளிகள் ஏன் இன்னுமே பிடிபடல அப்படின்ற கேள்வியுமே எழுப்பியிருக்கிறாங்க. அதே போல முர்ஷிதாபாத் வன்முறையை பற்றி பிரதமருடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிச்சிருக்கக்கூடிய mamata banerjee அந்த கலவரங்கள் பாஜக மற்றும் மத்திய அரசு தூண்டியதாகவும் குற்றம் சாட்டுறாங்க. மல்டா மற்றும் முர்ஷிதாபாத்துடைய கலவரங்களுக்கு பாஜக தான் காரணம் அப்படின்னுமே அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல மேற்கு வங்க மக்கள் தற்போதைய அரசுக்கு எதிராக கூக்குரலிடுறாங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி கூறினாங்க. அதுக்கு பதிலா mamata banerjee என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துணிச்சல் இருந்தா நாளைக்கே தேர்தலை நடத்துங்க, நாங்க தயாரா இருக்கோம், மக்கள் எங்களோட இருக்கிறாங்க அப்படின்னு திட்டவட்டமா சவாலை விடுத்திருக்கிறாங்க mamata banerjee. இந்த சவால்கள் எல்லாமே பார்க்கும்போது மோடியுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்குமே மூக்குடையிற மாதிரியான ஒரு பதிலடியாகவே பார்க்கப்படுது. மேலும் அலிபூர் துவார்ல நடைபெற்றிருந்த ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசியிருந்தப்போ பிரதமர் மோடி மேற்கு வங்கம் 5 முக்கியமான நெருக்கடிகளால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, முதல் விஷயம் சமூக ஒற்றுமையை பிளக்கக்கூடிய வன்முறையும் சட்டமின்மையும், ரெண்டாவது பெண்களுக்கு மீதான நிகழக்கூடிய கொடூர குற்றங்களும் அவங்களுக்கு கிட்ட நிலவக்கூடிய பாதுகாப்பு குறைகளும். மூணாவது வேலை வாய்ப்பு குறைவு காரணமா இளைஞர்கள் கிட்ட நடக்கக்கூடிய ஆழ்ந்த மனசோர்வு. நாலாவதா பரவலான ஊழல். அஞ்சாவது ஆளக்கூடிய கட்சியுடைய சுயநலமான அரசியல் அப்படின்னு சொல்லி, அடுத்ததா ஆசிரியர் ஆட்சேர்ப்பு ஊழல் விவகாரத்துல டிஎம்சி வந்து ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அவங்களுடைய குடும்பங்களுடைய எதிர்காலத்தை நாசமாக்கிருச்சு அப்படின்னும், இது ஒரு சிலருடைய நலத்தை மட்டும் இல்லாம கல்வி முறையை முழுமையாவே சீரழிக்கிற விஷயத்தை சந்திக்குதா அப்படின்னு மோடி குற்றம் சாட்டியிருந்தாரு. இன்னும் கூட தங்களுடைய தவறுகளை டிஎம்சி வந்து ஒத்துக்கல, பதிலுக்கு நீதிமன்றங்களையும் நீதித்துறையுமே வந்து அவங்க குறை கூறுறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதோட மேற்கு வங்கத்துடைய இளைஞர்கள், ஏழைகள், அதோட நடுத்தர வர்க்கத்து மக்களுமே இந்த ஊழல்ல பாதிப்பை வந்து அதிகமா அனுபவிச்சு வரதாகவும், மக்கள் இப்போ வந்து டிஎம்சி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து இழந்துட்டாங்க அப்படின்னு வந்து பிரதமர் கூறியிருந்தாரு. மேலும் சமீபத்துல நடந்திருந்த நிதி ஆயோக் கூட்டத்துல மேற்கு வங்க அரசு வந்து கலந்துக்காததையுமே மிகுந்த ஏமாற்றமா கூறியிருக்கக்கூடிய மோடி, டிஎம்சி அரசுக்கு வளர்ச்சியை விட அரசியல் தான் முக்கியமா போச்சு அப்படின்னு விமர்சனத்தையும் வச்சிருந்தாரு. இவருடைய இவ்வளவு குற்றச்சாட்டுகளுக்கும் இந்த விமர்சனத்துக்கும் செம்மையா பதிலடி கொடுக்கிற மாதிரியான, நாளைக்கே நீங்க தேர்தலை நடத்துங்க பார்க்கலாம் நாங்களா நீங்களான்ற மாதிரியான ஒரு கருத்தையுமே mamata banerjee துணிச்சலா சவாலாவே முன் வச்சிருக்கிறாங்க. இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.